தமிழகம் இதுவரை காணாத வகையில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வுக்கு 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்கள் என 2,42,000 இடங்கள் உள்ளன. இதில் சேர்வதற்கான இணையவழி விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் 7ஆம் தேதி தொடங்கி நேற்றுடன் நிறைவடைந்தது. அதன்படி 3,02,374 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக பொறியியல் மாணவர் சேர்க்கை குழு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டுகளை ஒப்பிட்டால் விண்ணப்பித்த மாணவர்களின் எண்ணிக்கை மொத்த இடங்களின் எண்ணிக்கையை காட்டிலும் குறைவாகவே இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம் செய்திருப்பதன் மூலம் பொறியியல் படிப்புகள் மீது மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிவதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல், கணினி சார்ந்த படிப்புகளில் சேர்வதற்கு மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.